Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. சக்கரவர்த்தியாக இருந்தாலும் ஜமீன்தாராக இருந்தாலும் வாரிசு பட்டம்னு சொன்னால் ஆண் வாரிசு தான் பட்டத்துக்கு செல்லுபடியானவங்கன்னு அந்த காலத்திலிருந்து மரபாக இருக்குது. சாமியப்ப நாயக்கர் தன்னோட தாயார் வயிற்றுல சிசுவாக இருந்தப்போ எப்படி பெரிய ஜமீன்தார் ராமகிருஷ்ண நாயக்கர் இறந்தாரோ, இப்போ அதே மாதிரி தான் வேலுத்தாயம்மா வயிற்றுல நாற்பது நாள் சிசு இருக்கும்போது சாமியப்ப நாயக்கர் இறந்துட்டார். வேலுத்தாயம்மா வயிற்றுல இருக்கிற சிசு ஆனா பெண்ணான்னு பங்காளிங்களுக்கு உறுத்த ஆரம்பிச்சிச்சு. ஆண் பிறந்தாலும் அதுக்கு ஜமீன்தார் பட்டம் கொடுக்கறதுக்கு கட்டுறதுக்கு இனி பதினெட்டு வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும் இல்லையா? அது வரைக்கும் ஜமீன்தார் பட்டம் எங்களுக்கு தான் வேணும்னு ஜமீன்தாரோட பங்காளிகள் பிராது கொடுத்தனால தான் இப்போ மதுரை கலெக்டர் துரை தெப்பம்பட்டி விசாரணைக்கு வந்திருக்காரு. அரண்மனை மையத்தில் பட்டா சாலையில் மெல்லிசா திரைச்சீலை கட்டியிருந்தாங்க. அரண்மனை பொண்ணுகளை வேத்தாலும் பார்க்கக்கூடாது இல்லையா, அதுக்கு தான். திரைக்கு உள்பக்கம் வேலுத்தாயம்மாவும் மகள் ராஜமாணிக்கமும் உட்கார்ந்துருந்தாங்க. வெளிப்பக்கம் வேலுச்சாமி நாயக்கரும் கலெக்டர் துரையும் அவர் கூட வந்த துபாஷ் ஐயரும் உட்கார்ந்துருந்தாங்க. வேலுத்தாயம்மா தெலுங்கு பாஷையில் சொல்கிறத அப்படியே இங்கிலீஷ் பாஷையில் பேத்து சொல்கிறதுக்கு பேர் தான் அந்த துபாஷ். இப்படித்தான் எரசக்க நாயக்கனூரில் ஆண் வாரிசு இல்லாததால் பன்னெண்டு வயசு பொண்ணு பதினெட்டு வயசு குமரின்னு மாற்றி சொல்லி ஜமீன்தாரணியாக பட்டம் கட்டிக்கிட்டாங்க. அந்த கரியாத்த அந்த கதை தெரியாதா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது எரசக்க நாயக்கனூரில் ஜமீன்தாரணியம்மாவுக்கு பிறக்கிற குழந்தைங்க அம்புட்டு பேருமே பதினெட்டு வயசு வர்றப்ப செத்து போயிட்டாங்க. கடைசியாக மிச்சம் இருந்த பதினாறு வயசு ஜமீன்தாருக்கு பொட்டி செட்டிப்பட்டியிலேருந்து அக்குளமான ஒரு பொண்ணை கட்டி வச்சாங்கன்னு சொல்லியிருந்தேன். பதினேழாவது வயசில் அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு பிறந்துச்சு. பதினெட்டாவது வயசில் அந்த ஜமீன்தாரும் செத்து போயிட்டார். அக்குளம்மாவுக்கு பிறந்த அந்த ஒரே பொன் குழந்தை தான் வீரகாமலம்மாள். ஆண் வாரிசு இல்லை. கலெக்டர் துரை எரசிக்கு வந்து இதே மாதிரி தான் வாரிசு யாருன்னு கேட்கும்போது திரைச்சீலைக்கு பின்னால் வீரகாமலம்மாளை உட்கார வச்சு பேச சொன்னாங்க. வயசு என்னன்னு கேட்டதும் திரைமறைவில் இருந்த வீரகாமலம்மாள் எனக்கு வயசு பன்னெண்டுன்னு தெலுங்குல சொல்ல, விவரமான துபாஷ் கலெக்டர் கிட்ட சொல்லும்போது வயசு பதினெட்டு துறையவர்களேன்னு இங்கிலீஷில் மாற்றி சொன்னார். இப்படித்தான் ஜமீன்தாரணியா ஆன வீரகாமலம்மாள் பொட்டி செட்டிப்பட்டி சீனி மாக்காயசாமி நாயக்கருக்கு கட்டி கொடுத்து அவரையே எரசக்க நாயக்கனூரில் வீட்டோட மாப்பிள்ளையாக வச்சுக்கிட்டாங்க. இது எப்படி இருக்கு? வேலுத்தாயம்மாவுக்கு எப்போவுமே தெலுங்கு சமஸ்கிருதமும் கலந்து மணிப்பிரவாள நடையில தான் பேசுவாங்க. மணிப்பிரவாள பிரவாளம்னா சொன்னால் முத்தும் பவளமும் கலந்ததுன்னு அர்த்தம். சமஸ்கிருதத்தோட எந்த பாஷையை கலந்து பேசினாலும் எழுதினாலும் அதுக்கு மணிப்பிரவாள நடைன்னு பேர். திரைச்சீலையை பார்த்துக்கிட்டே கலெக்டர் துரை நிதானமாக கேட்டார். ஜமீன்தார் இறந்து விட்டதாலும் தற்சமயம் ஜமீன் பட்டத்துக்கு உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லாததாலும் உங்களுக்கு நிறைய கடன்கள் இருப்பதாலும் ஜமீனை கோர்ட் ஆஃப் ரெவென்யூ மூலமாக நாங்களே பரிபாலனம் செய்ய முடிவெடுத்துள்ளோம். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்டார் கலெக்டர் துரை. அதுக்கு வேலுத்தாயம்மா, நான் இப்போ கர்ப்பஸ்திரியாக இருக்கிறதால எனக்கு பிறகு என் வயிற்றுல இருக்க என் மகன் தான் ஜமீன்தார் பட்டத்துக்கு வரணும். அது வரைக்கும் நானே பட்டஸ்திரியாக பரிபாலனம் செய்து வர்றேன்னு அமைதியாக சொன்னாங்க. பெண்களுக்கு பட்டம் கட்டுவதில்லை. நீங்கள் ஒரு பெண்ணாக இருப்பதால் இவ்வளவு பெரிய ஜமீனை கட்டி காப்பது கடினம். உங்கள் குல வழக்கப்படி இப்படி திரைக்கு பின்னால் இருந்து கொண்டு ஜமீனை கவனிப்பது கடினம் என்று நினைக்கிறேன். ஆகவே நாங்கள் கொடுக்கும் சர்க்கார் மானியத்தை பெற்றுக்கொண்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள்.
வேலுத்தாயம்மா கொஞ்சம் கோபமாகி, பொண்ணுகனா ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தமா? போடி நாயக்கனூர் ஜமீன்தாரிணி காமலம்மா பட்டம் கட்டி ஆம்பளைக்கு சமமாக துரத்தனை செய்கிறாங்க. எங்கள் மாமனார் காலத்திலிருந்து எரசக்க நாயக்கனூரில் வீர காமலம்மா துரத்தனை செய்கிறாங்க. என்னால் ஏன் முடியாதுன்னு கேட்டுக்கிட்டே ஊடால இருந்த திரைத்துணையை விலக்கி வெள்ளக்கார துறையை நேரடியாக பார்த்தாங்க. துபாஷ் ஆடி போய் இங்கிலீஷில் சொல்ல வந்ததை மறந்து போய் பதட்டமானார். வேலுச்சாமி நாயக்கரும் பதறித்தான் போனார். வேலுத்தாயம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சரியாக புரிஞ்சுக்கிட்ட கலெக்டர் துரை வேலுத்தாயம்மா மெச்சி போனார். ஆக ஜமீன் ஏலத்துக்கு போவதை நிறுத்தி விடுகிறேன். நீங்கள் பட்டத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு உங்களுக்கு பிறக்கப் போவது திரும்பவும் பெண் குழந்தையாக இருந்தால் ஜமீன்தாரின் பங்காளிகள் கொடுத்திருக்கும் பிராதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும், சரிதானே? சரின்னு சொன்ன வேலுத்தாயம்மா, எனக்கு ஒத்தாசையாக ஜமீனை நிர்வாகம் செய்யறதுக்கு வேலுச்சாமி நாயக்கர் இருக்காரு, அதனால எல்லா கடன்களையும் மூணே வருஷத்துல கட்டி நேர் செய்துக்குவேன்னு கொஞ்சம் தெளிச்சியாக சொன்னாங்க. நல்ல நாள் பார்த்து வேலுத்தாயம்மா கண்டமனூர் ஜமீன்தாரணியா பட்டம் கட்டிக்கிட்டாங்க. இருக்கிற கடன்களை எல்லாம் நேர் செய்யணும்னு சொன்னால் முதல்ல புதுசு புதுசாக வரி போடணும். அதனால் நிலத்தீர்வை, வீட்டு வரி, காப்பு வரி, சடங்கு வரி, கல்யாண வரின்னு சொல்லி வரியை கட்டினாங்க. தீர்வையை சரியாக கட்டாதவங்களோட நிலத்தை திரும்ப எடுத்து வேண்டியவங்களுக்கு ஜாரி செஞ்சு கொடுத்தாங்க. பேருக்கு மட்டும்தான் வேலுத்தாயம்மா கையெழுத்து போடுவாங்க. இப்படித்தான் மயிலாடும்பாறைப்பா மலையில் கங்கன்குளம், கடமான்குளம், அம்மா குளம் வகையரா கால்வாய் அணை மராமத்து செய்ய வேண்டியதுன்னு வேலுத்தாயம்மாவோட தம்பி மெல்ல பொம்மைய நாயக்கருக்கு பௌரா பட்டாரணி அஞ்சு ரூபா அதிகார பத்திரத்தில் மூணு வருஷத்துக்கு எழுதி கொடுத்தாங்க. சாகுபடி செய்து பட்டுக்கிட்டு செய்துக்கிட்டு இருந்த குடியானவங்களை எந்த நேரத்துலையும் துரத்த ஆரம்பித்தாங்க. ஏற்கனவே இருந்த பஞ்சத்தினால இறுகி போயிருந்த குடியானவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் ஜமீனுக்கு மசியாமல் கூச்சல் போட்டாங்க. அப்போ தான் வேலுச்சாமி நாயக்கர், தெப்பம்பட்டி பாலு நாயக்கர், கடமலை குண்டு முதலாளி நாயக்கர், கண்டமனூர் மாப்பிள்ளை நாயக்கர், தொட்டப்ப நாயக்கனர், துரைராஜ பாண்டியர் எல்லாமே சேர்ந்து பஞ்சாயத்து செய்ய ஆரம்பித்தாங்க. இவங்க சொல்கிறத மீறி யாருமே ஆண்ணாவோ ஊன்னாவோ முடியாது. எல்லா ஜனங்களையும் கிடுக்குப்பிடி போட்டு வச்சுக்கிட்டாங்க. உசரமான குதிரையில் ஏறி எப்போவுமே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. பெரியகுளம் தாலுக்கா ஆஃபீஸில் பேஸ்கஸ் கிஸ்தி கட்ட ஆரம்பித்தாங்க. இப்படி தெப்பம்பட்டி அரண்மனையில் வேலுத்தாயம்மாவுக்கு வேண்டின சாப்பாடு விஷயத்தில் இருந்து துணிமணி விஷயம் வரைக்கும் வேலுச்சாமி நாயக்கரே கவனிக்க ஆரம்பித்தார். வேலுச்சாமி நாயக்கருக்கு ஜக்கு தாயம்மாள்னு பொண்டாட்டி இருந்தாலும் ராத்திரி கூட சொந்த ஊர் மொட்டனூருக்கு போகவே மாட்டார். அரண்மனையே கதின்னு அங்கேயே படுத்து தூங்க ஆரம்பித்தார். ஆடி மாதம் பிறந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் காலையில் கண்டமுன்ன ஜனங்க வீதிக்கு வந்து கனவுல வெள்ளைப்பாம்பு வந்துச்சு. அரண்மனைக்குள்ளே வெள்ளைப்பாம்பு ஓடுனதை கனவுல பார்த்தேன், கொன்ற மரத்தில் வெள்ளைப்பாம்பு சுற்றிக்கிட்டு சீர்னதை கனவுல பார்த்தேன்னு அத்தனை பேரும் புலம்ப ஆரம்பித்தாங்க. காலங்காத்தால எந்திரிச்சு வச்ச எந்திரிச்சவங்க அத்தனை பேத்துக்கும் ஒன்றுமே புரியலை. சாயங்காலம் வேலுத்தாயம்மாவுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. ஆடி மாதம் ஆண் குழந்தை பிறந்தாலும் அஞ்சாவதாக ஆண் குழந்தை பிறந்தாலும் குடும்பமே ஆடி அலையணும்னு சொல்லுவாங்க. முத முதலாக சோதனை ஆரம்பிச்சிச்சு. ஆண் குழந்தை பிறந்த மறுநாளே கலெக்டர் துறை தெப்பம்பட்டிக்கு வந்து வேலுத்தாயம்மா கிட்ட அந்த கேள்வி கேட்டார். உங்களுக்கு பிறந்தது பெண் குழந்தை என்றும் வீட்டில் வேறொரு வேறொரு வீட்டில் பிறந்த ஆண் குழந்தையை மாற்றி எடுத்து வைத்துக்கொண்டு எங்களை ஏமாற்ற நாடகம் போடுகிறீர்கள் என்றும் அறிய வந்தோம். உங்களுக்கு பிறந்தது ஆணா பெண்ணா?
வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முப்பத்தி ஒன்று முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.